ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 444வது நாமாவளியாக ஓம் தர்மேஷாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தர்மத்திற்கு ஈஸ்வரனாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. தர்மத்திற்கு தலைவனாக, தர்மத்திற்கு அதிபதியாக பரம்பொருளான முருகப்பெருமான் குமார பரமேஸ்வரனே இருக்கார். இந்த தர்மம் அப்படின்றது என்ன அப்படின்னா, எல்லா உயிர்களும் தத்தம் கர்மாவை செய்வதற்காக அனுபூதிமான்களால் வகுத்து இறைவனுடைய அருளால் அவளுக்கு அந்த ஞானத்தில் உதிக்கப்பட்டு நமக்கு கொடுத்தது தர்ம சாஸ்திரங்கள். அந்த தர்மத்தின்படி ஒவ்வொரு உயிரும் தன்னுடைய கடமையில் செய்யணும். ஸ்வதர்மத்தை கடைபிடிக்கும் பொழுது ஞானமானது பிரகாசிக்கும். அந்த தர்மத்துக்கு தான் அறம் அப்படின்றது. அந்த அறம் தான் எல்லாத்துக்கும் துணையாக இருக்கக்கூடியது. அந்த அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு நிலைகளையும் ஒவ்வொரு உயிரும் கடக்கணும். அப்படி அதுக்கு துணையாக இருப்பது இறை அருள் தான். அப்போ நம்ம அறத்தை நம்ம கடைபிடிக்கணும். அந்த அறத்தின் மூலமாக நல்ல அறம், எல்லா விஷயத்துலேயும் அறம் அப்படின்னா தர்மம், எல்லாத்துலேயும் தர்மம் இருக்குது. ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு சடங்கு செய்யறதுக்கும் தர்மம் சாஸ்திரத்தில் இடம், விஷயங்கள், அதுக்கான விளக்கங்கள் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த குழந்தை இந்த பூமியில் பிறந்ததிலிருந்து அது இறக்கும் தருவாயிலும் அதுக்கான கடமையை அந்த ஜீவன் செய்யணும். அந்த ஜீவனுக்கு பிறரால் செய்து வைக்கப்படுறது. இதெல்லாமே அந்த தர்ம சாஸ்திரம் நமக்கு வகுத்து கொடுத்துருக்கு. அப்போ அந்த ஆத்மாவானது புனித நிலை அடைய வேண்டும். அந்த ஆத்மாவுடைய பயணமானது இறைத்தன்மை அடையிறது. தர்ம, அர்த்த, காம, மோட்சம் மேலான வீடு பெற்று அடையணும். அப்போ அதுக்கு ஆதாரம் அறம். அதுக்கப்புறம் பொருளை தேடுறது, அந்த பொருள் மூலமாக எல்லா இன்பத்தை எல்லாம் அனுபவிக்கிறது. அதுக்கு மேலே அந்த ஜீவன் அந்த இன்பத்துக்கெல்லாம் பேரானந்தம் எது அப்படின்னா மோட்சம், வீடு பேறு. அப்பேற்பட்ட அந்த விடுதலைன்னு சொல்கிறாலே இந்த ஆத்ம விடுதலை, அந்த நிலைக்கு போகணும். அப்போ தான் அந்த பிற ஜீவன் எடுத்த நோக்கம் நிறைவேறும், குறிக்கோள் அதுதான். அப்போ அந்த சக்தியை கொடுப்பவர் முருகப்பெருமான். அப்போ அதுக்கு ஆதாரமாக எது இருக்குன்னா தர்மம் தான். இப்போ எப்படி நமக்கு ஆதாரமாக இருக்கிறது இந்த பூமி, இந்த பூமியில் நம்ம இயங்கிறதுக்கு நமக்கு ஆதாரமாக இருக்கிறது கால். அப்படி அந்த கால் தானே நம்மளை தாங்கிக்குது. அது மாதிரி தர்மம் தான் எல்லாத்தையும் தாங்குது. அதனால தான் இறைவனே தர்ம தேவத்தை வடிவமான அந்த ரிஷபதேவர் மேலே இருக்காருன்னு அர்த்தம். அதனால தான் சிவனுக்கும் நந்திக்கும் குறுக்க போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்னா, தர்மத்துக்கும் இறை சக்திக்கு வகுத்த அந்த தர்மத்துக்கு குறுக்க போகக்கூடாது அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் அந்த நந்தி வாகனம். இப்படி அந்த தர்மத்துக்கு தலைவனாக முருகுமார பரமேஸ்வரன் இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் தர்மேஷாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.